இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 21வது அதிகாரமானது இந்த இஸ்ரேல் குலங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல அமர்ந்து எல்லாம் வாங்க, இதோ நம்முடைய பெஞ்சமின் குலமானது இனி விருத்தி அடையணுமா, என்ன செய்வது என்று தெரியல, ஏன்னா நம்மிடமிருந்து ஒரு குலத்தை நாம் இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் இருக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த கூட்டமைப்புக்கு என்ன செய்யலாம், அந்த கூட்டமைப்பில் என்ன செய்யலாம், அப்போ எஞ்சிருக்கக்கூடிய ஆண்களுக்கு யாரை பெண் கொடுக்கலாம் என்பதை தீர்மானத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்முடைய குலத்திலிருந்து எந்த பெண்ணையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று கடவுள் மீது ஆணையிட்டு சொன்னதுனால கொடுக்க முடியாது. இப்போ யார் இந்த கூட்டத்திற்கு எந்த குடும்பம் வரலையோ, எந்த குலத்தார் வரலையோ அந்த குலத்தாரை கண்டுபிடியுங்க என்று பார்க்கும் பொழுது அங்கு கிளையாத்தை சார்ந்த யாபேசு வாழ் மக்களுள் ஒருவரும் அங்கே வரல. அப்ப அவர்கள்ட்ட போய் இவங்க இஸ்ரேல் கூட்டம் சொல்றாங்க, படை வீரர்கள்லாம் நீங்க போய் அடிச்சு அவங்களெல்லாம் கொன்னு போடுங்க, கன்னி பெண்களை மட்டும் இங்க கூட்டிட்டு வாங்க. அந்த கன்னி பெண்களை மட்டும் அவங்க அழைத்துட்டு வர்றாங்க. அவர்களை பெஞ்சமின் குலத்தாருடைய ஆண்களுக்கு கொடுக்குறாங்க. அப்பவும் அந்த அவங்க ஆண்கள் சரி அதை பத்தலை. இப்போ என்ன செய்வதென்று தெரியல அப்படி யோசிக்கும் பொழுதுதான் அவர்களுடைய பக்கத்தில் இன்னொரு ஊர் வாழுது சீலோ, அந்த மகளிரை நீங்கள் என்ன செய்யுங்க, அவர்கள் விழாவுக்கு வெளியில வந்து நடனமாடும் பொழுது நீங்க திராட்சை தோட்டத்துக்குள்ள பதுங்கி இருந்து எது எவர் உங்களை கவர்ந்தார்களோ அவர்களை தூக்கிட்டு ஓடிப்போங்க, நாங்கள் அவர்களை வந்தால் நாங்களை பார்த்து கொள்கிறோம், பேசிக்கொள்கிறோம் என்று சொல்லி அவ்வாறு பெஞ்சமின் மக்கள் சீலோவாவினுடைய மகளிரை தூக்கி கொண்டு அவருடைய குடும்பங்களை பெரிதாக்குவதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அந்த குலங்கள் கண்டிப்பாக குறைபடாமல் இருக்கணும் என்ற அந்த வாழ்க்கை முறையை நாம் உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
மிஸ்பாவில் இருந்த இஸ்ரேல் வீரர்கள் எங்களில் ஒருவனும் தன் மகளை பெஞ்சமினுக்கு மணமுடித்து கொடுக்க மாட்டான் என்று ஆணையிட்டு கூறினார்கள். ஆயினும் மக்கள் பெத்தேலுக்கு வந்து மாலை வரை அங்கே கடவுளுடைய திருமுன் அமர்ந்து ஓலமிட்டு அழுதார்கள். அவர்கள், இஸ்ரேலினுடைய கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலிலிருந்து ஒரு குலம் இந்நாளில் குறைந்திருக்கும் இந்நிலை ஏற்பட்டது ஏன் என்று கேட்டார்கள். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் அவர்கள் எழுந்து அங்கே ஒரு பலிபீடம் எழுப்பி எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக் கொடுத்தார்கள். இஸ்ரேல் குலங்கள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் திருமுன் கூடி அந்த சபைக்கு யார் வரவில்லை என்று இஸ்ரேல் புதல்வர்கள் கேட்டனர். ஏனெனில் அவர்கள் மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் கூடும் சபைக்கு வராதவனை கண்டிப்பாக கொல்வோம் என்று ஆணையிட்டு சூளுரைத்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் சகோதரர்களாகிய பெஞ்சமின் புதல்வர்கள் மீது இரக்கம் கொண்டார்கள். இன்று இஸ்ரேலிருந்து ஒரு குலம் துண்டிக்கப்பட்டு விட்டது. நாம் நம் பெண்களை அவர்களுக்கு மணமுடித்து கொடுக்க மாட்டோம் என்று ஆண்டவர் பெயரால் ஆணையிட்டு கூறியுள்ளோம். அவர்களில் எஞ்சியிருப்போருக்கு மனைவியர் கிடைக்க நாம் என்ன செய்யலாம் என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டார்கள். இஸ்ரேலின் குலங்களிலிருந்து மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் கூடி அந்த சபைக்கு எந்த குலம் வரவில்லை என்று பார்த்தபொழுது கிளையாத்தை சார்ந்த யாபேசிலிருந்து சபைக்கு ஒருவரும் வரவில்லை என்று கண்டார்கள். மக்கள் கணக்கிடப்பட்டார்கள். கிளையாத்தை சார்ந்த யாபேசு வாழ் மக்களுள் ஒருவரும் அங்கே இல்லை. இஸ்ரேல் கூட்டமைப்பினர் ஆற்றல்மிகு வீரர்கள் 12,000 பேர்களிடம் புறப்பட்டு செல்லுங்கள், கிளையாத்தை சார்ந்த யாபேசில் வாழும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் வெட்டி வீழ்த்துங்கள் என்று கட்டளையிட்டு அவர்களை அனுப்பினார். மேலும் அவர்கள் கூறியது, நீங்கள் செய்ய வேண்டியது எல்லா ஆண்களையும் ஆணுடன் உறவு கொண்ட பெண்களையும் கொன்று விடுங்கள். அவ்வாறே வீரர்கள் கிளையாத்தை சார்ந்த யாபேசுவாழ் மக்களுள் ஆணுடன் உறவு கொண்டிராத 400 கன்னி பெண்களை கண்டுபிடித்து கானா நாட்டிலிருந்த சீலோ பாறைக்கு கொண்டு சென்றார்கள். இஸ்ரேல் கூட்டமைப்பினர் அனைவரும் ரிம்மோன் பாறையில் இருந்த பெஞ்சமின் மக்களுக்கு தூதனுப்பி அவர்களுடன் சமாதானம் செய்து கொண்டனர். உடனே பெஞ்சமின் புதல்வர் அங்கு திரும்பி வந்தனர். இஸ்ரேல் கிளையாத்தை சார்ந்த யாபேசில் உயிருடன் இருந்த பெண்களை அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தார். ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் மணமுடித்து கொடுக்க பெண்களின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை. மக்கள் பெஞ்சமின் புதல்வரை குறித்து மனம் வருந்தினார்கள். ஏனெனில் ஆண்டவர் இஸ்ரேல் குலங்களில் ஒரு பிளவை ஏற்படுத்தினார். கூட்டமைப்பின் முதியோர்கள் பெஞ்சமின் மக்களில் பெண்கள் அழிக்கப்பட்டு விட்டதால் எஞ்சியிருக்க எஞ்சியோருக்கு மனைவியர் கிடைக்கும்படி என்ன செய்யலாம் என்று கேட்டார்கள். மேலும் அவர்கள் கூறியது, பெஞ்சமின் மக்களுக்கு சொந்த வாரிசு வேண்டும், இல்லையெனில் இஸ்ரேலில் ஒரு குலம் அழிந்துவிடும். நாம் நம் புதல்வியரை அவர்களுக்கு மனைவியாக அளிக்க முடியாது. ஏனெனில் பெஞ்சமின் புதல்வர்களுக்கு பெண் கொடுப்பவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆணையிட்டு சூளுரை செய்துள்ளோம். இதோ பெத்தேலுக்கு வடக்கே, லெபனோனுக்கு தெற்கே, பெத்தேலிலிருந்து செக்கேமுக்கு செல்லும் நெடுஞ்சாலையின் கிழக்கே இருக்கும் சீலோவாவில் ஆண்டுதோறும் ஆண்டவருக்கு விழா நடைபெறுகின்றது. எனவே அவர்கள் பெஞ்சமின் புதல்வரை நோக்கி, செல்லுங்கள், திராட்சை தோட்டங்களில் ஒளிந்து கொண்டு கவனமாக உற்று நோக்குங்கள். சீலோ மகளிர் நடனமாட வெளியே வரும்பொழுது நீங்கள் திராட்சை தோட்டங்களிலிருந்து வெளியே வாருங்கள். ஒவ்வொருவனும் சீலோவாவில் மகளிருள் ஒருத்தியை உங்களுக்கு மனைவியாக தூக்கி கொண்டு பெஞ்சமின் நாட்டுக்கு ஓடிவிடுங்கள். அவர்கள் தந்தையரோ சகோதரரோ எங்களிடம் முறையிட வந்தால் நாங்கள் அவர்களிடம் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் போரில் எங்களுள் எவனும் மனைவியாக எம் பெண்ணையும் கவர்ந்து கொள்ளவில்லை, நீங்களும் அவர்களுக்கு பெண் கொடுக்கவில்லை. எனவே நீங்கள் குற்றவாளிகள் அல்லர் என்று பதிலளிப்போம் என்றார்கள். பெஞ்சமின் புதல்வரும் அவ்வாறே செய்தனர். தம் எண்ணிக்கைக்கு ஏற்ப நடனமாடியவர்களிலிருந்து கவர்ந்த பெண்களை தூக்கி கொண்டு தம் உரிமை பகுதிகளுக்கு திரும்பிச் சென்றனர். அங்கு நகர்களை கட்டி எழுப்பி அவற்றில் குடியேறினர். அப்பொழுது இஸ்ரேல் புதல்வர்களுள் ஒவ்வொருவரும் தம் குலத்திற்கும் குடும்பத்திற்கும் திரும்பிச் சென்றனர். அங்கிருந்து ஒவ்வொருவரும் தம் உரிமை பகுதிக்கு சென்றனர். அந்நாட்களில் இஸ்ரேலுக்கு அரசர் எவரும் கிடையாது. ஒவ்வொருவரும் அவரவர் பார்வையில் நேர்மை எனப்பட்டதை செய்து கொண்டிருந்தனர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.